வணக்கம் நண்பர்களே. மே மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். நேற்றொரு செய்தி ஒன்று போட்டிருந்தேன். தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளராக இருக்கிற சுமந்திரன் யாழ்ப்பாண மாநகர சபையை தங்களுடைய உறுப்பினர் ஒருவர் ஒருவர் தான் முதல்வராக அல்லது மேயராக தெரிவு செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி பகிரத பிரயத்தனம் செய்து கொண்டிருக்கிறார். அதுக்கு இந்த கூரங்காணாது தங்களுடைய கட்சியில் பதிமூன்று உறுப்பினர்கள் இருக்கணும், இன்னும் உறுப்பினர்கள் மேலே தேவைப்படுகிறது என்று சொல்லி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய நான்கு உறுப்பினர்களையும் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய ஈபிடிபி கட்சியைச் சேர்ந்த நான்கு உறுப்பினர்களையும் தங்களுடன் இணைத்து தங்களிடம் இருக்கிற பதிமூன்று, அங்காலே அவர்களுடைய நாலு நாலு எட்டு, பதிமூன்றும் எட்டும் இருபத்தி ஒரு உறுப்பினர்களை கொண்டு மாநகர சபையை தாங்கள் கைப்பற்ற வேண்டும் என்று சொல்லி முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி ஒரு வீடியோ ஒன்றை நான் நேற்று போட்டிருந்தேன். இதுக்கு பிறகு நிறைய விமர்சனங்கள் வந்துட்டுது. இந்த இபிடிபியை இணைத்து கொண்டு தமிழரசு கட்சி செயற்பட போகுதோ பயணப்பட போகுதோ, தமிழ் தேசியத்தை சொல்லிக்கொள்கிற கட்சிகள் எல்லாம் இருக்குது தானே, இன்னும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இருக்குது, அவர்களிடம் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி இருக்கலாம். இப்படி போய் இபிடிபியோட போய் இணைந்து செயற்படுறதுக்கு புறப்படுற விழிக்கிற இவர் என்று சொல்லி நிறைய ஊடகங்களும் பொது மக்கள் மத்தியிலேயும் ஒரு கசப்பும் ஒரு எதிர் வினையும் வந்து கொண்டிருந்தது. இதை பார்த்துட்டு கொஞ்சம் நிப்பாட்டி வச்சிருக்கணும் போல இருக்குது. இப்போ என்னென்றால் உடனடியாக ஒரு முடிவுக்கு வராமலுக்கு இன்னும் ஒரு ஒரு சில தினங்கள், இன்னும் ரெண்டாம் தேதி தான், அடுத்த மாதம் ரெண்டாம் தேதி தான் அந்த யாழ்ப்பாண மாநகர சபையின் முதலாவது கூட்டம் நடத்தணும்னு நினைக்கிறேன். அதுக்கிடையிலே இவர்கள் ஆட்சி அமைக்க வேணும். அப்போ இன்னும் நாட்கள் இருக்குது, இன்னும் ஒரு கிழமை ரெண்டு கிழமை இருக்குது. இதுக்கிடையில் பேச்சுவார்த்தைகள் நடத்தி வேறு மாதிரியாக ஒரு முடிவுக்கு வரலாமோ என்று சொல்லி தெரியல. அதை நிறுத்தி வச்சிருக்கணுமென்ற மாதிரி தான் சில தகவல்கள் இப்போ வந்து கொண்டு இருக்குது. நேரத்தில் தன் முட்டை பொன் முட்டை, மற்றவர்கிட்ட முட்டை என்றால் அது மண் முட்டை என்ற மாதிரி தான் பிமல் ரத்நாயக்காவினுடைய பேச்சு இருந்தது. அவர் சொல்கிறார் என்னென்னா, கசிப்பு கொடுத்து தான் இந்த தமிழரசு கட்சி மக்களுடைய வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு நக்கல் அடித்த மாதிரி. இப்போ அரசியல்வாதிகள் எல்லாம் நக்கல்லாம் நடிக்கிறார். தங்களுக்கு வாக்களித்தால் அது சரியான வாக்கு, மற்றவர்கள் யாராவது வா வாக்கு பெற்றுட்டால் அது காசு கொடுத்தோ இல்லை கசிப்பு கொடுத்து பெற்ற வேண்ட மாதிரி. இப்படியா இருந்தால் என்பிபிக்கு என்னென்று கிடைச்சது? இந்த பாராளுமன்ற தேர்தலில் ரெண்டு மூன்று எம்பி மாதிரி எப்படி கிடைச்சவை? அப்போ என்னத்தை கொடுத்து அவ வாக்கு பெற்றவை? அப்போ தமிழர்களை கொச்சப்படுத்துகிற மாதிரி தானே இந்த வசனம் இருக்குதுன்னு சொல்லி நிறைய மக்கள் மத்தியில் நிறைய எதிர்ப்பு வந்துட்டுது. இதுதான் அரசியல் அரசியல்வாதிகளுக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமலுக்கு ஒரு உடனடியாக உடனடியான ரியாக்ஷன் செய்து மக்கள் மத்தியில் வெறுப்பைத்தான் சம்பாதிப்பினுமே தவிர இதால் நன்ன நல்லதை சம்பாதிக்க முடியாது. மக்கள் ஒரு நேரத்தில் விருப்பமாக வாப்ப வாக்களிப்பினும் ஒரு நேரத்தில் எதிராக வாப்ப வாக்களிப்பினும் இதெல்லாம் நடக்கிறது தான். என்னென்றால் அது நடைமுறையை பொறுத்து. இந்த அரசாங்கம் ஜனாதிபதி வென்றதுக்கு பிறகு இந்த ஜனாதிபதி வந்து எல்லாம் திறமாக செய்ய போகிறார், சட்டப்படி தான் இங்கே ஆட்சி நடக்கும், ஒரு வித்தியாசம் இருக்காது, சமரசமான வாழ்க்கை தான் இங்கே எல்லாருக்கும் கொண்டு வரப்போகுது இந்த என்பிபி கட்சி. பாகுபாடு கிடையாது, தமிழர் சிங்களவர் முஸ்லீம் என்று சொல்லி எந்த பாகுபாடும் இல்லை, சட்டப்படி எல்லாம் எல்லாருக்கும் ஒரு சிங்கள மனிதனுக்கு என்ன கிடைக்குதோ அது தமிழனுக்கும் முஸ்லீமுக்கும் கிடைக்கும், அப்படித்தான் என்று சொல்லித்தான் பிரச்சாரம் செய்யப்பட்டது. அதை பார்த்து போட்டு தான் மக்கள் வாக்களித்து என்பிபிக்கு மூன்று எம்பி கிடைச்சிருக்குது. அந்த பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு இன்றைக்கு ஆறு மாதமாக போகுது, ஒரு விதமான நன்மையும் இல்லை. அது சிங்கள தேசத்தில் சரி தமிழ் தேசத்தில் சரி ஒன்றுமே நடக்க இல்லைன்ற மாதிரி தான் பொதுவான ஒரு கருத்து இருக்குது. அதே நேரத்தில் தமிழர்கள் மத்தியில் தான் இன்னும் பாகுபாடுகளை கூடுதலாக காட்டுற மாதிரி தெரியுது. சிங்களவர்கள் மத்தியில் ஒன்றும் தெரியாட்டி கூட தமிழர்கள் மத்தியில் நிறைய பாகுபாடுகளை காட்டப்படுற காட்டுற மாதிரியும் ஒரு மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவு செய்யாத மாதிரியும் தான் தெரியுது. மக்கள் எல்லாம் வேலை வாய்ப்பு கேட்டு, படித்த வாலிபர்கள் வேலை வாய்ப்பு கேட்டினும் வேலை வாய்ப்பு கேட்ட பொழுது எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு வழங்கப்படும் என்று சொல்லி போட்டு என்ன சொல்லி கொண்டது என்னென்றால், காங்கேசன்துறை சீமெந்து ஃபேக்டரியை திறக்க போகிறோம், அடுத்ததாக பரந்தன் ரசாயன தொழிற்சாலையை திறந்து இயங்க போகுது, ஆனர உப்பளத்தை பற்றி சொல்லையிலே இனி மாங்குளத்தில் என்ன ஒரு தொழில் பெட்டி ஒன்று தொடங்க போகிறோம் என்று சொல்லி போட்டு கடைசியாக யா ஆனையிறவு உப்பளம் ஒன்று தான் இப்போ அவையுடைய ஆட்சியிலே ஒரு ஒரு சொல்லிக்கொள்ளக்கூடியதாக ஒரு சிறிய கொஞ்சம் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு இடமாக ஆனையிறவு உப்பளம் இருக்குது. அது கூட வெயில் எரிச்சபடியால் கடல் தண்ணியை உப்பாக மாறிட்டுது. அந்த உப்பை பேக் பண்ணி விற்கிறதுக்கு சில மிஷினரியை போட்டு அந்த பேரை மாற்றி ஆனர உப்பு என்றதை மாற்றி ரஜ லுணு என்று சொல்லி மாற்றி அந்த ஒன்றை தான் செய்திருக்கிறத தவிர இந்த அரசாங்கம் வேறு ஒன்றும் செய்யலை. மக்கள் எல்லாம் எதிர்பார்த்த தங்களுடைய காணிகளை விடுவிக்கப்படும், தெருக்கள் விடுவிக்கப்படும் என்று சொல்லியிருந்தால் தேர்தல் கால உற்சவங்களாக சில இரண்டு கிலோமீட்டர் தெருக்கள் தெருக்களை நிபந்தனை அடிப்படையில் திறந்து விட்டதும் மற்ற காணிகளை விடுவிக்கிறோம் என்று சொல்லி போட்டு திக்கம் என்ற இடத்துல அஞ்சு ஏக்கர் நிலத்தை ஒரு இராணுவ குடியிருப்பாக இருந்த இடத்தை அல்ல இராணுவ முகாமாக இருந்த இடத்தை உடனடியாக விடுவிக்க சொல்லி போட்டு ஒரு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் வந்த முட்டம் ஒருக்கா சொல்லி போட்டு போனார். திக்கத்தில் உள்ள அந்த அஞ்சு ஏக்கர் காணியும் விடுவிக்கிறதுக்கு சொல்லியாச்சு, இன்றைக்கோ நாளைக்கோ விடுவிக்கப்படும் என்று சொல்லி அந்த காணி விடுவிக்கப்படாமல் அப்படியே இருந்தது. அதுக்கு பிறகுதான் இந்த பலாலி ரோட்டில் வசாவிளான் பகுதியில் வந்து நிபந்தனை அடிப்படையிலே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பாதையை திறந்து விட்டு அதையும் ரிச் ரோட்டுன்னு சொல்லி பணக்காரர்கள்லாம் மட்டும்தான் அதில் காரில் பயணிக்கப்படலாம் அல்லது நல்ல மோட்டார் பைக்கில் உள்ளாக்கள் போகலாம் மற்ற போகலான்னு சொல்லி போட்டு போனது உண்டு. அடுத்தது தையிட்டி பிரச்சனை நேரடியாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எவ்வளவு சொல்லியும் அதை பற்றி எதுவுமே பார்க்க இல்லை, ஒரு நடவடிக்கையும் எடுக்க இல்லை. கடைசியாக சொல்லிக் கொண்டது இந்த அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது, அரசியல்வாதிகள் இல்லாமலுக்கு எல்லாரும் வெளியில் ஓடிடணும், அதுக்கு பிறகுதான் நாங்கள் தீர்த்து கொள்வோம், அது புத்த பிக்குகளை கூப்பிட்டு வச்சு காணிக்காரன் கூப்பிட்டு வச்சு கதைப்போம்னு சொல்லி இப்படி சொல்லி ஏமாத்து வேலை நடந்ததை தவிர ஒன்றும் மக்களுக்கு நடக்க இல்லைன்னு சொன்னோன்னா மக்களுடைய பெறுபேறுகள் இப்படித்தான் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து முடிஞ்சுது. ஒரு அப்படி இருந்தும் ஓரளவுக்கு மக்கள் வாக்களிச்சிருக்கணும். பத்து பேரை யாழ்ப்பாண மாநகர சபைக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கணும். இப்போ சுமந்திரனுடைய திட்டம் என்னென்றால் எப்படி இந்த மாநகர சபையை கைப்பற்றுவது. அவர் நினைச்சு கொண்டிருக்கிறார் என்னென்றால், இனி இந்த தே தேர்தலில் என்பிபி கட்சிக்கு அதிகம் வாக்குகள் கிடைக்க இல்லை, மாநகர சபைகளையோ நகர சபைகளையோ கைப்பற்ற அளவுக்கு அவர்களுடைய உறுப்பினர்கள் இல்லை. ஆனபடியால் இவர்கள் இப்போதைக்கு மாகாண சபை தேர்தல் வைக்கவே போ மாட்டார்கள். ஆனபடியால் மாகாண சபை தேர்தல் ஒன்று வச்சால்தான் இப்போ இந்த நேரம் நாங்கள் ஒரு கூட்டு சேரும் பொழுது இபிடிபியை சேர்த்து போட்டோம் அல்லது என்பிபியை சேர்த்து போட்டோம் என்று சொல்லி மக்கள் கூத்தாடுவினும். மாகாண சபை தேர்தல் ஒன்று இடை விரைவில் வருமா இருந்தால் அந்த பாதிப்பு தெரியும். மாகாண சபை தேர்தல் இப்போதைக்கு வரப்போகிறது இல்லை. இன்னும் ஒரு ஒரு வருடமோ இல்லை ஆறு மாதமோ அதுக்கு பிறகு வரப்போவது தெரியல. அதுக்கு பிறகு நாங்கள் பார்த்து கொள்ளலாம். ஏதாவது ஒன்று ஒரு வேறு ஒரு மாதிரியான ஒரு நடவடிக்கை அல்லது வேறு ஒன்றை கதைச்சு ஏன் நாங்கள் இப்படி செய்த நாங்கள் என்னத்துக்காக செய்த நாங்கள் யாழ்ப்பாண மாநகர சபையை சிங்கள கட்சி கைப்பற்றிவிடும், என்பிபி ஒருவேளை கைப்பற்றிவிட்டால் நாங்கள் சிங்கள ஆதிக்கத்துக்குள் யாழ்ப்பாணம் போய்விடும், அதுக்காகத்தான் இபிடிபியை இணைத்து கொண்டு நாங்கள் மாநகர சபையை கைப்பற்றினோம் என்று சொல்லி ஏதாவது ஒரு கதையை விட்டு அதை ம மக்களை மறக்கடிக்கப்படலாம் என்ற நினைவில் தான் இபிடிபியையும் இணைத்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியையும் இணைத்து ஆட்சி அமைக்கலாம் என்றிருந்தவர். அது மக்கள் மத்தியில் ஒரு வெறுப்பையும் ஒரு எதிர்மறையான கருத்துக்களையும் பெறுதுன்றோன்னு இப்போதைக்கு அதை நிறுத்தி வச்சு போட்டு கடைசி நேரத்தில் அதே நடவடிக்கையை நடத்தினாலும் கொஞ்சம் வச்சு மக்களுடைய எதிரொலிப்புகள் எப்படி வருகுதுன்று பார்த்து போட்டு அடுத்த நடவடிக்கை எடுக்கலாம் என்ற மாதிரி இப்போ கொஞ்சம் சைலன்ஸாக இருக்கிற மாதிரி தெரியுது. இன்றைக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வந்து சொல்லியிருக்கிறார், நிபந்தனையின் அடிப்படையில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி ஒப்பந்தம் ஒன்று எழுதி அவர்கள் எங்களுடன் இணைந்து செயற்பட விரும்புவார்களாக இருந்தால் நாங்கள் யாழ் மாநகர சபையை அவர்களுடைய ஒரு உறுப்பினர் மேயராக வருவதற்கும் எங்களுக்கு எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை, நாங்கள் ஒத்துக்கொண்டு போவோம். எங்களுக்கு தேவை மக்களுக்கு இந்த தமிழ் தேசியத்தை ஒட்டின ஒரு நடவடிக்கை நடக்க வேணும், இதுதான் எங்களோட விருப்பம் என்று சொல்லி இன்றைக்கு பகிரங்கமாக ஒரு ஒரு இணையதளத்துக்கு ஒரு கொடுக்குறார், ஒரு ஒரு செவ்வி ஒன்று வழங்கியிருந்தார். அதான் இல்லை அரசியல் கட்சிக்காரரும் அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து சொல்லினோம் தமிழ் தேசியம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சி வி விக்னேஸ்வரன் வந்து மகிழ்ச்சி தெரிவித்திருந்தார், தங்களுக்கு பதினெட்டு உறுப்பினர்களை தந்திருக்கிறார்கள், இன்னும் குறிப்பாக என்பிபி கட்சிக்கு வாக்களிக்காதது எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி என்று சொல்லி சொல்லுவினோம். நாளைக்கு ஒன்று கூடி அரசியல் செய்யங்களே அங்கால் நிப்பினோம். இப்போதைக்கு என்னென்றால் இவ்வளவுதான் கிடைச்சிட்டது, ஆனபடியால் நாங்கள் மகிழ்ச்சியை தெரிவிக்கிறோம். தமிழ் தேசியத்தை நோக்கி வந்த மக்கள் எங்களுக்கும் பதினெட்டு உறுப்பினர்களை தந்திருக்கிறார்கள் என்று சொல்லி சி வி விக்னேஸ்வரனும் ஒரு கருத்தை சொல்லி போட்டு போகிறார் இன்றைக்கு. இன்னொரு இடத்துல சுமந்திரன் வந்து தன்னுடைய வீர பிரதாபங்களை எடுத்து வைக்கிறார்.
தான் ஜனாதிபதி சட்டத்தரணி என்று சொல்லி இருக்கிறதால ஜனாதிபதிக்கு மட்டும்தான் தான் வழக்கு நடத்துவன் அல்லது சட்டவாளராக இருக்கிறனோ என்று சொல்லி மக்கள் நினைக்கணும். அப்படி இல்லை. ஜனாதிபதி சட்டத்தரணி என்று சொல்கிறது ஒரு தகுதி. அது எப்படியான தகுதி என்றதை விளங்கப்படுத்தினார். அது எப்படி என்று சொல்கிறார் என்றால், ஜிஜி பொன்னம்பலமும் செல்வநாயகம் தந்தை செல்வநாயகம் அவர்களும் இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு முதலிருந்து ஒரு குயின்ஸ் கவுன்சிலாக இருந்து வருகினோம். அவர் அந்த குயின்ஸ் கவுன்சில்ன்றது கியூசி என்ற சொல்றதனுடைய வரவிலக்கணம் என்னென்று சொன்னால், பிரித்தானியாவினுடைய ஆளுகைக்குட்பட்ட நாடுகள் எந்த நாடுகளிலும் போய் வழக்காடக்கூடிய ஒரு தகுதி உள்ளவர்கள் தான் ஜிஜி பொன்னம்பலமும் தந்தை செல்வநாயகத்தாரும் இருந்திருக்கணும். அவர்களுடைய அவ்வளவு மொழித்திறமையும் அவ்வளவு சமயோசிதமாக வழக்கு நடத்தக்கூடிய தகுதியும் கல்வியிலையும் அந்த சட்டத்தை அவ்வளவுக்கு கூடுதலாக இங்கிலாந்தில் படித்து பட்டம் பெற்றிருந்தபடியால் அவர்களுடைய அந்த திறமை இருந்தபடியால் அந்த நேரத்தில் பிரித்தானியாவால் வழங்கப்பட்டது தான் அந்த கியூசி என்ற ச பட்டம். அந்த பட்டத்தில் தகுதி வாய்ந்தவர்களாக ஜிஜி பொன்னம்பலம் தான் முன்னணியில் இருந்தவர். ரெண்டாவதாக கியூசி செல்வநாயகம் இருந்தவர். இன்னும் ஒருவர் இருந்ததாக சொல்லப்படுது, அவருடைய பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. இந்த மூன்று பேரும் இருந்திருக்கணும். இப்போ சுமந்திரன் சொல்கிறார், அந்த கியூசிக்கு தகுதி அதே லெவலில் உள்ள சட்டத்தரணி தான் தான் என்று சொல்கிறார். அவர்கள் ஒரு கெட்டித்தனமானவர்களாக இருந்த இருந்தால் அந்த இந்த அரசியலை இந்த தமிழ் தேசியத்தை எவ்வளோ சுமூத்தாக கொண்டு போய் சேர்த்திருப்பார். அவர் செய்கிறது முழுக்க வேறு மாதிரி ஒரு சுயநலமும் ஒரு எங்களுக்கு எதிரான நிலை எடுக்கிறதும் அரசாங்கத்தோடு சேர்ந்து நிற்கிறதும் இப்படித்தானே செய்கிறார். அப்போ இவர் ஒரு கியூசியாக இருந்து அவ்வளவு அறிவாற்றல் பெற்றவராக இருந்தால் தமிழ் மக்களை அரவணைத்து கொண்டு அந்த அரசியலை சிங்களவர்களோடு சேர்ந்து நடத்துகிறதாக இருந்தாலும் இந்த தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி கொண்டு நடத்தக்கூடியவராக இருந்தால் தானே அறிவு சார்ந்த ஒரு ஒரு சட்டத்தரணி என்று சொல்லலாம். அவர் சொல்கிறார் என்னென்றால், தான் ஜேஆர் ஜெயவர்தன் எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு வரைக்கும் இந்த இலங்கை வந்து பிரித்தானியாவினுடைய கொலனியாக ஆளுகைக்குட்பட்ட நாடாகத்தான் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் இலங்கை ஸ்ரீலங்கா சுதந்திர குடியரசாக மாறுது. அந்த குடியரசாக வரும் வரைக்கும் என்ன ஒரு முக்கியமான ஒரு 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 நட நடவடிக்கை செய்வதாக இருந்தாலும் பிரித்தானியாவுக்கு தெரிய தெரியப்படுத்தி அவர்களுடைய ஒப்புதலை பெற்று தான் இங்கே செய்ய வேண்டியிருந்தது. இந்த எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு குடியரசு ஆனதுக்கு பிறகுதான் இந்த நாடு தனி நாடாக பிரிஞ்சு போனது. அப்போ அந்த நேரத்தில் எழுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலில் என்று நினைக்கிறேன் ஜேஆர் ஜெயவர்தனா வந்து இலங்கை அரசாங்கத்தில் ஜனாதிபதி பதவியை கொண்டு வரார். எழுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தல் நடந்தது. எழுபத்தி எட்டாம் ஆண்டு என்று நினைக்கிறேன் ஜனாதிபதியினுடைய ஆட்சி வருகுது. அப்போ ஜேஆர் ஜெயவர்தனா எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜனாதிபதியாக வந்ததுக்கு பிறகு அவர் நீண்ட காலம் ஜனாதிபதியாக இருந்தவர். அந்த நேரத்தில் தான் அவர் சொல்லிக்கொண்டது என்னென்றால், கியூ குயின்ஸ் கவுன்சில் என்ற ஒன்று இருந்ததல்லோ, அது இப்போ குடியரசானதுக்கு பிறகு அந்த தகுதி அந்த ப பதவி இல்லை. அந்த அந்த காலத்தில் கியூசியாக இருந்தவர்களும் இப்பொழுது எல்லாம் காலமாகிவிட்டார்கள். ஆனபடியால் இலங்கையின் ஆளுகைக்குட்பட்ட சட்டத்தரணிகளில் சிறந்தவர்களை ஜனாதிபதி சட்டத்தரணி என்று சொல்லி வகுக்கலாம் என்று சொல்லி ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனா கொண்டு வந்தது தான் அந்த ஜனாதிபதி சட்டத்தரணி என்று சொல்லியும், அதில் தான் அது கியூசிக்கு சம் சமமானது தான், குயின்ஸ் கவுன்சில் என்ற அந்த பட்டத்துக்கு சமமானது தான் என்று சொல்லி சுமந்திரன் இன்றைக்கு ஒரு அதுக்கு ஒரு வரவிலக்கணம் சொன்னதை ஒரு அவருடைய ஃபேஸ்புக் பதிவில் போட்டிருந்ததை பார்க்கக்கூடிய இருந்தது. இதில் வந்து திங்கட்கிழமைக்கு பிறகு, இனி இன்றைக்கு சனிக்கிழமை ஞாயிறு, திங்கட்கிழமைக்கு பிறகு தான் இனி உத்தியோகபூர்வமாக ஒரு பேச்சுவார்த்தைகளை நடத்துவார்கள். கிட்டத்தட்ட ஒரு பேச்சுவார்த்தையை முடித்த முடிவாகத்தான் வச்சிருக்கணும். இன்றைக்கு சுரேஷ் பிரேமச்சந்திரனும் கொஞ்சம் எதிர்நிலை எடுக்கிற மாதிரி தான் பேச்சு, அவருடைய பேச்சும் தெரியுது. தமிழரசு கட்சியுடன் பேரம் பேசுகிற தன்மைக்கு வந்துட்டுனும் போல இருக்குது. என்னென்னா ஒரு ஆக்கள் இல்லை, ஒரு ஒரு இடத்துல போய் கே சீண்டாமலுக்கு இருந்தால் பேசாமல் இருப்பினும் ஒரு கேட்டு போ கேட்டு போனால் உடனே டிமாண்ட் பண்ணுறது. எங்களுடைய ஆதரவு உங்களுக்கு தேவையாக இருந்தால் எங்களுக்கு மேயர் பதவி நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் உதவி மேயர் அல்லது பதில் மேயர் பதவியை எங்களுக்கு தரவேணும் என்று வேறு வேறு நிபந்தனைகளை வச்சிருப்பினும் நினைக்கிறேன். அதுக்கு தமிழரசு கட்சியில் உள்ள சுமந்திரன் ஒத்துக்கொள்ள இல்லையோ தெரியல. இது பெண்டிங்கில் இருக்குது. இப்போ பேச்சுவார்த்தை அப்படியே நிறுத்தப்பட்டிருக்கிற மாதிரி தெரியுது. திங்கட்கிழமைக்கு பிறகு டக்ளஸின் தேவானந்தாவினுடைய கட்சியை இணைத்து கொண்டு க சஜித் பிரேமதாசாவினுடைய கட்சியை இணைத்து கொண்டு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய உறுப்பினர்களை இணைத்து கொண்டு யாழ்ப்பாண நான் மாநகர சபையை கைப்பற்றி மேயராக தனக்கு பிடித்தமான ஒருவரை தெரிவு செய்கிறாரோ தெரியவில்லை. அதை விட்டு ஒருவேளை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒத்துக்கொண்டது போல ஒரு முடிவுக்கு வந்து ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்து கைச்சாத்திட்டு தமிழரசு கட்சியினுடைய ஒருவர் த யாழ்ப்பாண மேயராக வருகின்மோ தெரியவில்லை. இது எதுவாக இருந்தாலும் அடுத்த ரெண்டாம் தேதிக்கு முதல் யாழ் மாநகர சபையினுடைய கூட்டத்தை நடத்த வேணும் என்று சொல்லி ஒரு சட்டத்தின் பிரகாரம் ஒரு கருத்தொன்று இருக்கிறது. அதற்கு முன்னதாக இன்றைக்கு தேதி பத்தாம் தேதி, இன்னும் ஒரு பத்து நாட்களுக்கு இடையில் எல்லா பேச்சுவார்த்தையும் நடத்தி ஒருவரை மேயராக தெரிவு செய்ய வேண்டிய பொறுப்பு இந்த அரசியல் கட்சிகளுக்கு இருக்குது. அதில் கூடுதலாக தமிழரசு கட்சி தான் அந்த த மேயர் பதவி கிடைக்கும். எந்தெந்த கட்சியோடு கூட்டணியை வச்சுக்கொண்டு மேயரை பதவியை தக்க வைக்க போயினோம்னு தெரியவில்லை. இதுக்கு வசதியாக தமிழ் தேசியத்தை சொல்லக்கூடிய மக்கள் விரும்பக்கூடிய ஒரு கட்சி என்று சொன்னால் ஒரு சிக்க பிச்சர் பிடுங்கல் இல்லாமலுக்கு தமிழரசு கட்சி உடனடியாக நேரடியாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை அணுகி அவருடைய அவரிடம் இருக்கிற பன்னிரண்டு உறுப்பினர்களையும் இணைத்து கொண்டால் இருபத்தி ஐந்து உறுப்பினர்கள் வந்துடுவினும் ஒரு சிக்கலும் இல்லாமலுக்கு ஆட்சி அமைக்கலாம். கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை இணைக்கிறதுக்கு சுமந்திரனுக்கு விருப்பம் இல்லை. அல்லது வேறு ஆட்களை கொண்டு வந்தால் தான் தன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றலாம். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கொஞ்சம் கதைக்கக்கூடியவர், கேள்வி கேட்கக்கூடியவர். அவருக்கு மறுமொழி சொல்லி கொண்டிருக்கிறதை விட மற்றவர்களை கூட்டிக் கொண்டு வந்து வச்சு தன்னுடைய ஆளுமையையும் தன்னுடைய விருப்பத்தையும் நிறைவேற்றலாம் என்று ஒரு திட்டத்தில் இருக்கிறார். எதுவாக இருந்தாலும் இன்னும் பத்து நாளுக்கு இடையில் யாழ்ப்பாண மாநகர சபையை ஒரு முதல்வரை தெரிவு செய்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டிய பொறுப்பு இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது. இது எப்படி நடக்குவது தெரியலை. சரி நண்பர்களே, இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கோனை அழுத்தி தொடருங்கள். ஆதரவு தாரங்கொண்டு கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியானதையை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றிய நினைப்போம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.